அடுத்ததாக சிறப்புரை நல்குவதற்காக தோழர் ஓவியா. சிறுமியாக இருந்தபோதே பெரியாரியர் மேடைகளில் பேசத் தொடங்கியவர். பெரியார் அவர்களால் நேரடியாக பாராட்டப்பட்டிருக்கிறார். இஸ்ரோ மகேந்திரகிரியில் நிர்வாக உயர் பதவி வகித்தவர். விருப்ப ஓய்வு பெற்று கம்பெனி செக்ரட்டரிஷிப் முடித்து தற்போது கம்பெனி செக்ரட்டரியாக பணியாற்றி வருகிறார். நாகர்கோயிலில் இருந்த காலத்தில் புதிய குரல் பெண்ணுரிமை இதழை நடத்தினார். தமிழக பெண்கள் விடுதலை இயக்கத்தை நிறுவினார். தற்போது புதிய குரல் பெரியாரியர் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர். கருஞ்சட்டை பெண்கள், ஆதிப்பெண்ணின் அடிதேடி உள்ளிட்ட நூல்களை எழுதியிருக்கிறார். தோழர் ஓவியா அவர்களை அழைக்கிறோம்.
தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்கும் மதிப்பிற்கும் உரிய தோழர்
சக்கரவர்த்தி தோழர்.
ராதாகிருஷ்ணன் அவர்களே, சாரி ராமகிருஷ்ணன் அவர்களே, மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தோழர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் மதிப்பிற்குரிய தோழர் ராமகிருஷ்ணன் அவர்களே, இங்கு இந்த நூலை வெளியிட்டு சிறப்புரை நல்க காத்திருக்கக்கூடிய நம்முடைய மரியாதைக்குரிய தோழர் சிபிஎம்னுடைய மாநில செயலாளர் kbalakrishnan அவர்களே, இங்கு எங்களுக்கு பின்னால் வாழ்த்துறை வழங்க இருக்கக்கூடிய அன்புக்குரிய தோழர் மரியாதைக்குரிய வாசுகி அவர்களே, இங்கு இந்த மேடையிலே சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தோழர்கள் கண்ணன் அவர்களே, வெங்கடேஷ் ஆத்திரேயா அவர்களே, இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தோழர் ரமேஷ் அவர்களே, எனக்கு முன்னால் இந்த மேடையிலே ஒரு பெண்ணாக தன்னை இந்த தருணத்தில் மிகவும் உணர்ந்து உணர்ச்சிகரமான உரையை நிகழ்த்தி அமர்ந்திருக்கக்கூடிய கவிஞர் தோழர் சல்மா அவர்களே, இந்த நூலினை நமக்கு இன்று ஆக்கி சிறப்பித்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய அருமையான இளவல் நர்மதா அவர்களே, ஈன்ற பொழுது பெரிதுவக்கும் தாய் என்று இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நர்மதாவினுடைய தாயும் மற்றொரு தாயுமான மாமியாரும் ஆகிய இருவரும் மிக முக்கியமானவர்கள்.
மைக்.
அதே போல பொன்ஸ் என்கின்ற நர்மதா அவர்களுடைய இணையர் எங்களுடைய தோழரையும் நான் குறிப்பிட வேண்டும். மற்றும் இங்கு கூடியிருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த மற்றும் முற்போக்கு சமூகத்தை சார்ந்த எழுத்தாளர்களே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கங்களை நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
அவங்க அம்மாவும் மாமியாரும் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட அதே இடத்தில் இருந்து நர்மதா இப்படி ஒரு பணியை செய்ததில் நானும் மிகுந்த மகிழ்ச்சியோடும் பெருமையோடும் இந்த தருணத்தை எதிர்கொள்கிறேன் அப்படிங்கிறத நான் முதல்ல பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏன்னு கேட்டா, நர்மதாவை நான் சந்தித்த போது அவர் ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம் என்ற போதிலும் அதுவும் பெண்ணுரிமை சார்ந்த ஒரு இயக்கம்தான், அமைப்பு தான், மன்னிக்கவும், அமைப்பு தான். அதிலே பணியாற்றி கொண்டிருக்கின்ற நிலையிலே நர்மதாவை நான் சந்திக்கின்றேன். நர்மதா ஒரு பள்ளி ஆசிரியருடைய மகள். எந்த ஒரு அரசியல் பின்புலமோ பெரிய அதாவது இயக்க பின்னணி அப்படின்னு சொல்லி எதுவும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பெண்ணுக்கு இயற்கையாக ஒரு பொதுநல சிந்தனையோடு தான் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற உறுதி இருந்தது. இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். அதுவும் நம்ம சமுதாயத்துல ஆண்களுக்கே இது வராத நிலையில் பெண்களுக்கு வருவது என்பது அரிதிலும் அரிது. அதாவது ஒரு இயக்கத்துல, ஒரு இயக்க குடும்பத்துல பிறந்தவங்களை வந்து இதுல விட்டுருங்க, அது வேற விஷயம். அவங்களுக்கு இயற்கையாகவே வந்து ஒரு பொது வாழ்க்கைனா என்னன்னு தெரியும், பொது சூழல்னா என்னன்னு தெரியும். அவர்களுக்கு அந்த உணர்வு வர்றதுங்கிறது ஒரு பெரிய அதிசயம் கிடையாது. ஆனால் நர்மதா போன்று அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த பெண்கிட்ட இருந்து ஒரு திறந்த மனது, அதாவது தடைகளற்ற ஒரு மனசு. அது எப்படி தஞ்சாவூர் பக்கத்துல இருந்து சென்னைக்கு படிக்க வந்து ஒரு பெண்ணுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஓப்பன் மைண்டட் இருந்ததுங்கிறது எனக்கு ரொம்ப வியப்பா இருந்தது. எதையுமே வந்து ஒரு ஒரு புதுமையோடும் ஒரு திறந்த மனதோடும் உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய தன்மை அந்த பெண்கிட்ட இருந்தது. அதனாலதான் அவங்களால வாழ்க்கையிலையும் புரட்சிகரமான முடிவுகளை எடுக்க முடிந்தது, அதற்காக உறுதியாக நிற்க முடிந்தது. தன்னுடைய வாழ்வினையரை தேர்ந்தெடுத்த பிறகும் கூட பல வருடங்கள் காத்திருந்து, அதாவது நர்மதா மட்டும் இல்லை, கொலுசும் தான், தன்னுடைய இருதரப்பு பெற்றோரையும் புரிய வைத்து அந்த இது எல்லாமே நான் ஏன் சொல்றேன்னா, ஒரு அந்த பெண்கிட்ட இருந்து ஒரு நேர்த்தியான குணம், அதை வந்து நான் முதல்ல சொல்லணும் அப்படின்னு நான் பதிவு செய்யணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா இந்த நாள் என்பது நர்மதாவின் வாழ்வில் நிச்சயம் ஒரு சிறப்பான நாள், ரொம்ப முக்கியமான ஒரு நாள். எனவே நர்மதாவின் இந்த வெற்றிக்கு பின்னால் நர்மதா எப்படிப்பட்ட ஒரு பெண் அப்படிங்கிறத வந்து நான் கண்டிப்பா சொல்லணும் அப்படின்னு. அதனாலதான் நான் எனக்கு ஏன்னா 500 பக்கத்துல புக் எழுதிட்டு 4 நாளைக்கு முன்னாடி கொடுத்துட்டு 15 நிமிஷம் 20 நிமிஷத்துக்குள்ளால பேசுங்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். ஆனாலும் நான் அந்த நேரத்தை இதுக்கு எடுத்துக்கொள்வதற்காக காரணம், இந்த புக்கை பற்றி இன்னும் நம்ம நிறைய பேச போறோம். இந்த மேடை மட்டும் இல்லை, இந்த மேடைக்கு அப்புறமும் கூட இந்த நூல் வாசிப்பு தொடரும், நூல் பற்றிய திறனாய்வு தொடரும். எனவே இந்த வாய்ப்பில் நான் நர்மதாவை நான் கண்டிப்பாக முன்னிறுத்த வேண்டியது என் கடமை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த பெண்ணை வந்து இந்த பாதையிலே கையை பிடிச்சு கூட்டிட்டு வந்த அம்மா கூட இருக்காங்க. இன்னும் கூட கோபம் இருக்கா என்னன்னு எனக்கு தெரியாது, கோபம் முழுசா தீர்ந்துருச்சா இருக்கா அப்படிங்கிறது தெரியாது. எனவே அப்படி அழைத்து வந்ததுல எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பங்கு உண்டு.
ரசிச்சு ரசிச்சு அவளோட அவளோட திறமை சின்ன வயசுல இருந்தே பாராட்டினாரு.
அவர்கள்
அவ நல்லா வருவான்னு தெரியும்.
ஓகே ஓகே
அவ வேற வேற இடத்துல போகும்போது நான் எல்லா சமுதாயத்தையும் கூட்டும் போது எனக்கு எவ்வளவு மன வேதனைகள் இருந்திருக்கும்னு உங்களுக்கு தெரியும்.
இல்ல அதத்தான் சொல்றேன் நான்.
அது இருந்தாலும் நம்ம பிள்ளை உயர்வுக்கு வரும்போது அதை பாராட்டணுங்கிறது ஒரு தாயுடைய கடமை.
அதை இன்று வந்து நீங்க கண்டிப்பா கண்டிப்பா. எனவே
ஏன்னா அவ சின்ன குழந்தையா வளரும் போதே அவளுடைய திறமையை நாங்க பார்த்து நானும் என் வீட்டுக்காரர் ரசிச்சவ. அவ எழுதி என்கிட்ட சில கட்டுரைகளை காட்டுவா. 7th standard படிக்கும் போதே அப்பவே நான் வந்து சொல்லுவேன், என் வீட்டுக்காரர் வந்து ரொம்ப திறமையான ஆளு. அப்பவே வாட்டர் பேட்டுங்கிறது வந்து எனக்கு எழுதி காட்டுவாங்க.
கண்டிப்பா நன்றிமா, நன்றி
ரசிச்சு அவள்கிட்ட நல்லா குறும்புகள் செஞ்ச போது கூட அவரால் படிப்பை நிறுத்தாம அவளை கண்டினியூ பண்ணி நான் சமுதாயத்தை கொண்டு வரணும்னு கொண்டு வந்தது தான் நான்.
நன்றி நன்றி. எனவே நன்றிம்மா, நன்றி. எனவே அந்த ஒரு நிலையில அந்த பெண் வந்து தன்னுடைய வாழ்க்கை பற்றிய முடிவுகளை, சில பேர் வந்து பொது வாழ்க்கை சிந்தனை ஒன்றாக இருக்கும், ஆனா அக வாழ்க்கைன்னு வரும்பொழுது அது அந்த முடிவுகளை வேறு மாதிரி எடுப்பாங்க. ஆனால் நர்மதா போன்ற பெண்களுடைய சிறப்பு என்னன்னா, அவர்கள் எதை பொது வாழ்க்கைக்கு என்று சிந்தித்தார்களோ அந்த அடிப்படை தான் தன்னுடைய அக வாழ்க்கையையும் அமைத்துக் கொண்டார். அதுதான் நான் ரொம்ப முக்கியமாக குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம். பொது வாழ்க்கைக்கு ஒரு கொள்கை, தன்னோட தனி வாழ்க்கை என்று வரும்போது அதற்கு வேறு மாதிரியான ஒரு நடைமுறை அல்லது கொள்கை என்கின்ற நிலை இல்லாத காரணத்தினால்தான் இன்னைக்கு ஒரு சாதனை பெண்மணியாக நாம நர்மதாவை வந்து பார்க்க முடியுது. நான் ஏன் சாதனை பெண்மணின்னு சொல்றேன்னா, இந்த நூல் வந்து வெறும் 500 பக்கம் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, இது கிட்டத்தட்ட 18ஆம் நூற்றாண்டில் தொடங்கி 21ஆம் நூற்றாண்டு வரைக்கும் ஒரு பயணத்தை இந்த நூலாசிரியர் நிகழ்த்தியிருக்கிறார். பெரும்பாலும் அடிப்படையாக மார்க்சிய நூல்களை அடிப்படையாக வைத்து இதில் இருக்கக்கூடிய பல நூல்கள் வந்து மார்க்சிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள், அது முற்போக்கு எழுத்தாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் படித்திருப்பார்கள். ஆனால் அவற்றில் தனக்கென்று சில போக்கஸ் பாயிண்ட், ஒரு மைய புள்ளிகள், அந்த மைய புள்ளிகளை தொட்டுக்கொண்டு, அந்த மைய புள்ளிகள்னு சொன்னா ஒன்று, எப்படி ஒரு முதலாளித்துவ சமூகம் வளர்ந்தது, அந்த முதலாளித்துவ சமூகம் வளரும் போது பெண்களின் நிலை அது எவ்வளவு மோசமாக பாதிக்கப்பட்டது, அல்லது பெண்களை இந்த முதலாளித்துவம் வந்து எப்படி பயன்படுத்தி கொண்டது, எந்த கோணத்தில் பயன்படுத்தி கொண்டது, இது ஐரோப்பிய சமூகங்கள்ல தொடங்கி அதன் பிறகு எப்படி வந்து தொழிலாளர் நலச்சட்டங்கள் அது பற்றிய ஒரு வரலாறு, இந்த தொழிலாளர் நலச்சட்டங்கள் எப்படி தோன்றுது, அதற்கான ஒரு டேட்டா, நிறைய தரவுகள், நிறைய வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து புக்ல இருக்கு. அது ஒரு கால வரிசைப்படி இருக்கு. ஒரு தொகுத்தல்ல ஒரு, அதாவது வாசிப்பவருக்கு ஒரு சோர்வு தட்டாத அளவிலே அந்த தொகுப்பு இருக்கிறது.
அந்த மொழி முக்கியமாக அது என்னன்னு கேட்டா ஒரு ஒரு அதாவது இன்னும் சொல்ல போனா ஒரு ஆரம்ப நிலையில் அனைத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பி வரக்கூடிய ஒரு வாசகரோடு நடத்தக்கூடிய உரையாடலாக நிறைய இடங்கள்ல அது வந்து பரிணமிக்குது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நம்மகிட்ட இப்ப இந்த மாதிரியான நூல் தான் இல்லை. நூல்களை வந்து இன்னைக்கு பெண்கள் நிறைய எழுத முன் வந்திருக்கிறாங்க. அது ரொம்ப பாராட்டுக்குரிய விஷயம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாணி இருக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தர் உருவாகி வருவதற்கான களம் வேறுபடுது. அப்ப அந்த களத்துல இருந்து ஒவ்வொரு பெண்ணும் வேறு வேறு வடிவில் வந்து வெளியே வர்றாங்க. ஆனா சல்மா கூட அதை குறிப்பிட்டாங்க அவங்களுடைய உரையில, இந்த மாதிரி டெடிகேட்டடா ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு ஆய்வு செய்து எழுதுவது அப்படிங்கிறது எல்லாரும் தேர்ந்தெடுக்கும் பாதை அல்ல. இப்ப எழுத்துங்கிறது நமக்கு ஒரு பிரச்சனையில வந்து நம்ம ஒரு உணர்ச்சி மயமா அதுல வந்து நம்ம இன்வால்வ் ஆகும்போது எழுதிடலாம், அது ஒரு வெளியீடாக வந்துடலாம். ஆனால் ஒரு சப்ஜெக்டை எடுத்துக்கிட்டு அதை முறையாக அது சார்ந்த விவரங்களை தொகுத்து அதில் தன்னுடைய உணர்வுகளை அடிப்படையாக வைத்து தான் கற்ற மார்க்சிய அறிவையும் அடிப்படையாக வைத்து அதை தொகுத்திருக்கிறார் அப்படிங்கிறது இந்த இடத்துல இந்த தொகுப்புக்கு பின்னாடி நான் நர்மதாவை மட்டும் பார்க்கல, நான் ஜவஹரப்பாவையும் சேர்த்து தான் பார்த்தேன். அவருடைய வழிகாட்டுதல் எந்த அளவுக்கு இருந்திருக்கும், அந்த நூல் வரிசை எதை முத படிக்கணும் எதை ரெண்டாவது படிக்கணுங்கிறது முதற்கொண்டு நர்மதா வெளிப்படுத்தும் போது என்னால வந்து அதுல ஜவஹரையும் வந்து பார்க்க முடிகிறது. எனவே இதெல்லாம் வந்து நிறைய சிறப்புகள் தான். நேரம் கருதி என்னால நான் அதாவது எனக்கு கிடைத்த சொற்ப நேரத்தில் நான் ஓரளவு பாதிக்கு பக்கத்துல நான் முழுமையாக வாசித்தேன். அதுக்கு பிறகு உள்ள பக்கங்களை வந்து வேகமாக புரட்டி கொண்டு போனேன். ஆனா ஓரளவு இந்த நூல்ல என்ன இருக்குங்கிறத நான் முழுமையா முடிச்ச பிறகுதான் இங்க வந்திருக்கிறேன். எனவே மிகச்சிறப்பான ஒரு இது. இதுல இவங்களுடைய பாராட்டக்கூடிய இன்னொரு விஷயம் அப்படின்னு சொல்லணும்னா, இவங்க வந்து இப்போ ஒரு மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய ஒரு இணைய வழி ஆவண காப்பாளராக அந்த ஆவண காப்பகத்திலே செயற்படக்கூடிய உறுப்பினராக இன்றைய தினம் நர்மதா இருக்கிறாங்க. எனவே ஒரு மார்க்சிஸ்ட் கட்சி பின்னணியில தான் இந்த நூலை வந்து அவங்க எழுதுறாங்க. இது வந்து ஒரு இடதுசாரி இயக்கம் சார்ந்து வரக்கூடிய ஒரு நூல். ஆனா அதுல கூட அவங்க வந்து முக்கியமாக இரண்டு, அதாவது நேர்மறையான ஆளுமைகள் எதிர்மறையான ஆளுமைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேர்மறையான ஆளுமைகளாக நீதி கட்சியினுடைய தோற்றுவித்த தலைவர்களில் ஒருவரான TM நாயரை வந்து அவங்க அக்னாலேஜ் பண்றாங்க. அவங்க எப்படி வந்து அந்த தொழிலாளர் நல சட்டங்கள் வர்றப்ப அந்த கமிட்டியில அவருடைய பிரசன்ஸ், பி.எம். நாயரோட பிரசன்ஸ், அவருடைய பங்களிப்பு என்ன அப்படிங்கிறத அவங்க சுட்டி காட்டுறாங்க. எனவே ஒரு ஒரு நேர்மையான ஆய்வாளராக தன்னை நிறுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அவருடைய பற்றை வந்து நம்ம அந்த இடத்துல பார்க்க முடியுது. அதே போல அம்பேத்கருடைய பங்களிப்பையும் பெரியாருடைய பங்களிப்பையும் சில இடங்கள்ல ஒரு முழுமை தன்மையோடு அவங்க வந்து பதிவு செய்யறாங்க. அம்பேத்கரையும் பெரியாரையும் அவர் இந்த நூல்ல வந்து பதிவு செய்திருக்கிறார் அப்படிங்கிறதையும் நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். இனி நான் வந்து நேரம் அநேகமா பாதி நேரத்துக்கு மேல போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு மீதி இருக்கிறதுல நான் சொன்ன மாதிரி இந்த நூல் இந்த அரங்கத்துக்கு பின்னாலும் இந்த நூல் பற்றிய விமர்சனங்கள், ஆய்வுகள் இதெல்லாம் வந்து தொடரதான் போகுது. இருந்தாலும் நான் என்னுடைய சில கருத்துக்களை நான் நர்மதாவுக்கும் நூல் வாசகர்களுக்கும் சேர்த்து நான் வைக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதாவது ஐரோப்பிய சமூகத்துல நீங்க இந்த வரலாறை சொல்லும் போது இப்ப நம்ம வந்து 18ஆம் நூற்றாண்டுல இந்த நூலை எழுதல. இந்த நூலை நாம் எழுதுகிற போது நாம வந்து 21ஆம் நூற்றாண்டுக்கு வந்துட்டோம் இல்லையா? அதனால என்ன பண்ணணும்னா எப்பவுமே வந்து சமகாலத்தை தாண்டிய பிறகு வரக்கூடிய நூல்கள்ல அப்ப இருந்த மற்ற பங்களிப்புகளையும் கொஞ்சம் முழுமையாக உள்ள எடுத்துட்டு வரணும். இப்ப உதாரணமா இந்த நூலோட நீங்க போக்கஸா எடுத்திருக்கிறது வந்து பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது அங்க இருந்த மார்க்சிய இயக்கத்துக்கு அதோடு இணைந்த அந்த சமகால கட்டத்தில் தோன்றிய பெண்ணிய இயக்கங்களை பற்றி நீங்க இன்னும் கொஞ்சம் எழுதி இருக்கலாங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா அப்ப வந்து ஒரு பெரிய உரையாடலே நடக்குது. பொது உடைமை இயக்க பெண்களுக்கும் தனித்த பெண்கள் இயக்கங்களுக்கும் ஆன பல உரையாடல்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த நூல் வந்து தொழிலாளர், ஒட்டுமொத்த தொழிலாளர் இதுக்கு வந்து கொஞ்சம் பெண்கிற தலைப்பு இருக்கும்போது அதற்கான பகுதி கொஞ்சம் கூடுதலா வந்துருச்சுன்னு நான் நினைக்கிறேன். பெண்ணுக்கான பகுதி இன்னும் கொஞ்சம் நீங்க கூட்டி இருக்கலாம். அப்போ ஐரோப்பிய இயக்கங்கள்லயே பெண்ணிய இயக்கங்கள் வந்து என்னென்ன அவங்களுடைய ரோல் என்ன, அதாவது சில பங்குகள் இருக்கு. இப்ப உதாரணமா பெண்ணோட மருத்துவ கல்வி, இப்ப நீங்க வந்து தொழிலாளர்களை மிகுதியும் எடுத்துக்கிட்டதுனால உங்களுடைய அந்த பார்வை சரி. ஆனா அதே நேரத்துல பெண் கல்வி, மருத்துவ, முக்கியமாக மருத்துவ கல்வி, இதுல எல்லாம் பிரபுத்துவ சமூகத்தை சார்ந்த பெண்களுடைய பங்களிப்பு மேலை நாடுகள்லயே அதிகம். அப்போ அது சம்பந்தமான சில பதிவுகளையும் நீங்கள் குறிப்பிட்டு இருக்கலாம். குறிப்பிட்டு இருந்தா ஏன்னு கேட்டா இந்த நூலோட தலைப்பு வந்து பெண் அன்றும் இன்றும், எனவே அதையும் நீங்க கொண்டு வந்திருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு சஜஷன். உங்களுடைய அடுத்த வேலை திட்டங்கள்ல நீங்க இந்த பார்வையை இணைத்துக் கொள்ளலாம் நீங்கள் ஏற்கும் பட்சத்தில். இரண்டாவது, இந்தியாவுக்கு வர்றீங்க இல்லையா? ஐரோப்பிய வரலாறுகளை சொல்லிட்டு நீங்க இந்தியாவுக்கு வர்றீங்க.
வரலாமே, வரட்டும். பெண்கள் எழுதவே இல்லை, எழுதுறாங்க. 1000 என்ன 2000 என்ன, எத்தனை பக்கங்கள் வேணாலும் எழுதட்டுமே. இவ்வளவு நாள் ஆண்கள் மட்டுமே எத்தனை பக்கங்கள் எழுதி நாங்க எத்தனை பக்கங்கள் படிச்சிருக்கிறோம். அதனால பெண்கள் எழுதும் போது கொஞ்சம் கூட தான் எழுதிட்டுமே, இப்ப என்ன இல்லையா? எனவே உண்மை செகண்ட் பார்ட்டா கூட வரலாம். இந்த நூலையுமே கூட நீங்க எடுத்தோன்னே படிச்சு முடிச்சிட முடியாது. இந்த புக்குமே ஒரு ரெஃபரன்ஸ் புக் மாதிரியான ஒரு நூல் தான். இதுவே வந்து ரெஃபரன்ஸ் புக்கு. இப்ப நானே இதை ரொம்ப பத்திரப்படுத்தி என்னுடைய செல்ஃப்ல கண்டிப்பா வச்சுக்குவேன். ஏன்னு கேட்டா அவ்வளோ ரெஃபரன்ஸ் வந்து அதுல இருக்கு, அவ்வளோ ரெஃபரன்ஸ் தகவல்கள் அதுல இருக்கு. அப்போ அதே மாதிரி இந்தியாவுக்கு வந்துட்டீங்க. இந்தியாவுக்கு வந்தோடனே இப்போ வந்து நான் மறுபடியும் சொல்றேன், 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அல்ல இப்போ. இன்னும் சொல்ல போனா காங்கிரஸே தத்துவார்த்த ரீதியா மாறிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு எந்த காங்கிரஸ் வந்து இடஒதுக்கீடை எதிர்த்ததோ இன்னைக்கு அந்த காங்கிரசினுடைய இன்றைய எதிர்கட்சி தலைவர் தம இந்தியா முழுக்க இடஒதுக்கீடு வேணும்னு சொல்றாருன்னு சொன்னா எவ்வளவு பெரிய தத்துவார்த்த மாற்றம் இந்திய அரசியல் வானில் நடந்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது நீங்க இந்தியாவுக்குள்ளார வந்த பிறகு இங்க அன்னிபெசன்ட் அம்மையார் அவங்க எல்லாம் நீங்க குறிப்பிடுறீங்க. ஆனா இங்க நடந்த பெண்கள் இயக்கத்தில் நடந்த தத்துவார்த்த போராட்டங்கள் என்னென்ன அது வரணும். அது மட்டும் இல்ல, ரொம்ப முக்கியமான விஷயம், தொழிலாளர்கள் அப்படின்னு எழுதும் போது இந்தியாவில் தொழிலாளர்கள் என்பவர்கள் யார்? இந்தியாவில் யார் தொழிலாளர்கள்? இந்த நாட்டினுடைய பார்ப்பனர்கள் சுரங்கங்களிலே வேலை பார்க்கிறவர்களாக இருந்தார்களா? பார்ப்பனர்கள் மட்டுமல்ல, பார்ப்பனர்களுக்கு அடுத்த தட்டு மேல் சாதியிலே உள்ளவர்கள் சுரங்கத்திலும் ஆலைகளிலும் பஞ்சாலைகளிலும் தொழிலாளிகளாக இருந்தார்களா? இல்லையே. அப்போ அதை எழுதணும். திராவிடர் கழகத்துக்காரங்க எழுதணும்னு நான் சொல்லல, கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க எழுதணும். அதுதான் தேவை. திகாவை சேர்ந்தவங்க எழுதுறது எப்பவுமே எழுதுறது, அதை விடுங்க, நீங்க எழுதணும். ஏன்னா அதானே உண்மை. நான் ஒண்ணு இல்லாததை எழுத சொல்லுங்க, இருக்கிறதான் எழுத சொல்றேன், இல்லாததை கேட்கல. எனவே அந்த பரிணாமம் வர வேண்டும். நீங்க மனு தர்மத்தை கடைசியா கோட் பண்றீங்க. மனு தர்மத்தை கோட் பண்ணி தான் இந்திய தொழிலாளி பற்றிய வரலாறு தொடங்கப்பட வேண்டும். யார் போனாங்க சுரங்க தொழிலுக்கு? யார் போனா பஞ்சாலை தொழிலுக்கு? ஏன் அப்படி அவர்களுக்கென்று ஐரோப்பாவில அவர்களுக்கென்று ஒரு சாதி இல்லை.
நீங்களே சொல்றீங்க, அமெரிக்காவுல வந்து தொழிலாளியா போனவன் அங்க வந்து முதலாளியா வர்றதுக்கு வாய்ப்பு இருந்தது. இந்த நூல் பதிவு செய்திருக்கிறது. இந்தியாவுல தலைக்கெல்லாம் நின்னாலும் முடியாது. ஏன் முடியாது? ஏனென்றால் அதைத்தான் அம்பேத்கர் சொல்றாரு, இங்கு பெரியார் சொல்றாரு, இங்கு தொழிலாளி உருவாவதில்லை, பிறக்கிறான். அப்ப இங்க இந்த பிறவியோடு சம்பந்தப்படுத்தப்பட்ட இந்த சாதி வர்ணாசிரம அமைப்பு முறையை இந்த நூற்றாண்டின் மார்க்சிய எழுத்தாளர்கள் எழுதாவிட்டால் அது பிழை என்று வரலாறு சொல்லாதா? அது பிழை என்று வரலாறு சொல்லும். எனவே கண்டிப்பாக நீங்கள் அதை எழுத வேண்டும், நீங்கள் வந்து உண்மையை சொல்ல வேண்டும். அதை சொன்னாதான் இந்திய தொழிலாளி வர்க்கம் பற்றிய ஆய்வு முழுமையான ஆய்வாக இருக்கும். மனு தர்மத்தில் இருந்துதான் அது தொடங்க வேண்டும். ஏன் அவன் தொழிலாளியாக பிறக்கிறான், ஏதுமற்றவனாக பிறக்கிறான்? அவனுக்கு சொத்து சேர்க்கிற உரிமையே இல்லை. எனவே சரி, நான் முழுமையாக போனா ரொம்ப நீண்ட இடமாக போய்விடும். அதே போல பெண்களுடைய வரலாறுன்னு சொல்லும் போது கூலி தொழில் அந்த இடத்துல நீங்க நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கீங்க. அந்த கொடுமைகளை இப்ப படிச்சாங்க. இப்ப உள்ள பெண்கள், முக்கியமாக கல்லூரிகளிலே படிக்கக்கூடிய பெண்கள், இந்த நான் என்னுடைய பேத்திக்கு நான் சொன்னேன், இந்த புத்தகத்தை நீ கண்டிப்பா படிக்கணும் பாப்பா அப்படின்னு சொன்னேன். ஏன்னு கேட்டா அவங்க படிக்கணும். இன்னைக்கு அவங்க இருக்கிற இடத்தோட மதிப்பு அவங்களுக்கு தெரியாது. நம்ம எங்க இருந்து வந்திருக்கோம், எப்படிப்பட்ட வாழ்க்கை பெண்களுக்கு தரப்பட்டு இருந்தது, அதை வந்து ரொம்ப அருமையாக இந்த நூல் வெளியே கொண்டு வந்தது. இப்ப படிக்கும் போது கூட கண்கலங்க வைக்கின்ற, நம் மனதை வந்து உறைய வைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் இங்கு தொகுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதே நேரம் அவர்களுக்கான விடியலின் பாதை எப்படி வந்தது? அதனாலதான் சல்மா கூட கேட்டாங்க, நேத்தும் அதானா, இன்னைக்கும் அதானா, நாளைக்கும் அதானா? ஆனா அது அப்படி அல்ல, அப்படி அல்ல. அப்ப அந்த மாற்றத்தின் பாதை இப்போ வந்து ஓட்டுரிமை அப்படிங்கிறது எனக்கு அது உண்மையாவே தெரியல. நான் 21ல வருதுன்னா அது இந்தியா முழுக்க வந்துச்சா? வரலன்னா அப்ப அதற்கான காரணம் என்ன, அதற்கான பின்னணி என்ன, ஓட்டுரிமையினுடைய வரலாறு என்ன என்கின்ற விஷயங்கள் வந்து இருக்கு. இவற்றையெல்லாம் கூட நாம் சேர்க்கணும். சொத்துரிமை, கர்ப்பத்தடை உரிமை, பெண்கள் பிரச்சனைன்னு பேசும்போது இது எல்லாத்தையும் நம்ம பேசணும். திருமண வயதை நீங்க குறிப்பிட்டிருக்கீங்க. ஆனா அதே சமயம் மிக முக்கியமானது கல்வி உரிமை, ஓட்டுரிமை, சொத்துரிமை, கர்ப்பத்தடை உரிமை.
இவை வரைக்கும் வந்து ஒரு உள்ளெடுப்பு வரணும். நான் இதையெல்லாம் வந்து நீங்க தோழர் சொன்னது மாதிரி இன்னொரு பகுதியாக நீங்கள் எழுதினாலும் சரி அதற்கான தேவை இருக்கிறது. மேலும் இது மாதிரி முழுமையாக உழைத்து எழுதக்கூடிய அளவுக்கு இங்கு எனக்கு தெரிஞ்சு வேற எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியும். எனவே நர்மதா இந்த விஷயத்துல வந்து ஒரு பெரிய கிஃப்ட்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்க அதை வந்து செய்ய முடியும். இன்னும் கூட நீங்க தொகுக்கணும் நிறைய விஷயங்கள். இது வந்து தொடக்கம். வீட்டுல சொல்லும் போது நான் சொன்னேன், இவ்வளவு நாள் அந்த பெண் வந்து நான் தனக்கான ஒரு தேடலை நடத்தியதற்கு இன்னைக்கு அந்த பெண் தன்னை நர்மதா தன்னை கண்டுகொண்டு இருப்பதை நான் இந்த நூல்ல பார்க்கிறேன். தன்னை அவர்கள் வந்து வந்தடைந்திருக்கிறார்கள். தான் என்ன மாதிரியான பங்களிப்பை இந்த சமூகத்துக்கு தர முடியும் என்பதனை அவர்களுக்கே எடுத்து காட்டக்கூடிய ஒரு படைப்பாக இந்த நூல் இருக்கிறது. மிக முக்கியமாக சமகாலத்தினுடைய பிரச்சனை, நாம் எதை எதிர்க்க வேண்டும், இந்துத்துவாவை எதிர்க்க வேண்டும், பிஜேபியை எதிர்க்க வேண்டும் என்பதை மிக அழகாக அவர்கள் கொண்டு வந்து முத்தாய்ப்பாக முடித்திருக்கிறார்கள். இன்னைக்கு நம்ம கடமை என்ன? நேற்று உள்ள விஷயத்தெல்லாம் படிச்சாச்சு. படிச்சோன்னா பிள்ளைங்க வந்து இது இவ்வளோ இதுல இருந்தெல்லாம் நம்ம வெளியே வந்துட்டோம் இல்லை அப்படின்ட்டு போயிடக்கூடாது. இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு என்பதனையும் எடுத்து கூறி மிக அருமையாக இந்த நூலை முடித்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல வேண்டியவை நிறைய இருந்தாலும் கூட ஒரு சில புள்ளிகளை மட்டும் நான் தொட்டு அதற்கான நேரம் தான் இங்கு இருக்கும். ஏனென்றால் இன்னும் நிறைய தோழர்கள் பேச இருக்கிறார்கள், தங்களுடைய கருத்துக்களை பகிர இருக்கிறார்கள். எனவே நர்மதா, உண்மையாவே பெருமைப்படுகிறேன், பாராட்டுகிறேன், மகிழ்ந்து பாராட்டுகிறேன். இன்னும் நீங்கள் நிறைய படைப்புகளை தர வேண்டும். இந்த marxiam என்பது ஒரு உலகளாவிய அருமையான தத்துவம், அதற்கு ஈடு இணை கிடையாது. எனவே அந்த சிந்தனையின் அடிப்படையிலேயே கூட நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகள் புத்தாக்க வேலைகள், செய்ததை திரும்ப செய்வதல்ல, புதியன படைப்பது, புதியன படைத்தல் அப்படிங்கிறதுல உங்களுக்கு நிறைய வேலைகள் காத்திருக்கிறது. அதையெல்லாம் நீங்க தொடர்ந்து செய்வீங்க அப்படின்னு நான் நம்புறேன். செய்ய வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். இந்த வாய்ப்பினை நர்மதாவுக்கு நல்கியமைக்காக நான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை வணக்கத்தை, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு, எனக்கு ரெண்டு கட்சியும் ஒன்னா பார்த்தே பழகிடுச்சு எனக்கு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு என்னுடைய மனதார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.